எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. John Cena and Logan Paul இன்னைக்கு ரொம்பவே நல்லா பேசினாங்க. அவங்க பேசுனதை தமிழில் நம்ம பார்க்க போகிறோம். லோகன் பால் பார்த்தீங்கன்னா அரங்கத்துக்குள்ளே வந்துட்டார். லாஸ்ட் வீக் ஜான்சினாக்கு ஒரு பஞ்சு கொடுத்ததை பற்றியும் அதனால் ஜான்சினா வந்து இன்னைக்கு வரமாட்டான் அப்படின்னு மக்கள் மத்தியில் சொல்கிறாரு. ஃபேன்ஸ் எல்லாருமே கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க. அந்த கெட்ட வார்த்தையை தாங்க முடியாமல் மியூடே பண்ணிட்டாங்க. லோகன் பால் செம கடுப்பாயிட்டாருங்க. நான் எவ்வளோ பெரிய செலிபிரிட்டி, அமெரிக்காவில் எனக்கு எவ்வளோ பெரிய பிராண்ட் இருக்குது, நீங்கள் யாருமே என்னை மதிக்க மாட்டேங்கிறீங்க, என்ன இப்படி கெட்ட வார்த்தையில் திட்டுறீங்க, ஃபக் you people, நீங்கள் எல்லாருமே அதுக்கு தான் லாய்க்கு, நீங்கள் யாருமே வந்து வரவேற்பு தன்மை இல்லாத ஒரு மக்கள். நான் பாருங்கள், நான் ஜான்சனாவை அட்டாக் பண்ணேன் அப்படின்னு சொன்னதுக்காக நீங்கள் எல்லாருமே என்னை வெறுக்கிறீங்க. இதே வாய் தான் சீனாவை டபிள்யூபிள்யூக்கு வரும்போது வெறுத்தீங்க, இப்போ என்ன வெறுக்கிறீங்க? நானும் ஜான்சனா மாதிரி ஒரு பெரிய லெவலில் போக போகிறேன் அப்படிங்கிறது இதன் மூலியமாக எனக்கு தெரியுது. அண்ட் நீங்கள் எல்லாருமே கஷ்டப்படுற மாதிரி நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். கிளாஸ் இன் பாரிஸில் ஜான்சனா கூட விளா விளையாடுற மேட்ச்சில் சீனா தோற்று தான் போக போகிறான், நான் ஜான்சனாவை வீழ்த்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு லோகன் பால் பேசிட்டு, ஜான் நீ இன்னைக்கு வந்திருக்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும், மீண்டும் என்கிட்ட அடி வாங்கக்கூடாதுன்னு நினச்சேன்னா இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு லோகன் பால் ஜான்சனாவை கூப்பிட அந்த இடத்துக்கு நம்ம ஜான்சினாவும் வராரு. என்ன வரவேற்பு சீனாக்கு, மக்கள் மத்தியில் அப்படி ஒரு சேர். இந்த மக்கள் தான் பார்த்தீங்கன்னா போன மார்ச் மாதம் ஜான்சனா வரும்போது அப்படி வெறுத்தாங்க, அதே இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ மார்ச் மந்த் வந்து நீங்கள் எல்லாருமே என்னை வெறுத்தீங்க, பட் நான் என்னுடைய கேரக்டர் சேஞ்சிங் உங்களுக்கு பிடிஞ்சிருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து என்னை நேசிக்கிறீங்க. I love you மக்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. லோகன் பால், நான் நேற்றுக்கே ஒரு விஷயம் அவன்கிட்ட சொன்னேன், நீ என்ன மாதிரி வரணும்னா அதுக்கு இருபத்தி மூணு வருஷம் கஷ்டப்படணும். அதை விட்டுட்டு இருபத்தி மூணு மேட்ச் விளையாடிட்டு நான் நெக்ஸ்ட்டு ஜான்சனாவை வளர்ந்துட்டேன், ஜான்சனாவை பீட் பீட் பண்ணிவிட்டு நான் வந்து பெரிய ஆளாயிருவேன் அப்படின்னு சொல்கிறது சரியா இருக்கா? நீ இருபத்தி மூணு வருஷ கெரியரில் நான் கிட்டத்தட்ட எவ்வளோ மேட்ச் விளையாடிருக்கேன் தெரியுமா? இந்த இருபத்தி மூணு மேட்சுங்கிறத நான் ஒரு மாதத்தில் கூட சண்டை போட்டிருக்கேன். ஆனால் உன் கெரியர்லேயே நீ இருபத்தி மூணு மேட்ச் தான் விளையாடிருக்க. ஃபஸ்ட்டு நீ அதை இம்ப்ரூவ் பண்ணுற வழியை பாரு. அண்ட் நான் இந்த இடத்துல உன்கிட்ட வந்து வெட்டி கதை பேசுகிறதுக்கு, உன்கிட்ட வந்து சண்டை இழுக்கிறதுக்கெல்லாம் வரல. ஏன்னா நான் உன்கிட்ட பேசினா என் டைம் வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் ஆக போகுது. நீ லாஸ்ட் வீக் எனக்கு பஞ்சு கொடுத்தியே, அது பிரச்சனையே இல்லை. ஏன்னா நான் அது வட்டியை முதலுமா திருப்பி மூணு மடங்காக நான் உனக்கு கிளாஸ் இன் பேஸில் கொடுத்துருவேன். ஆனால் நான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒன் மேன், ஒன் மேன். நான் யாரையுமே பெரிதாக என் வாழ்க்கையில் கஷ்டப்படுத்துறதில்லை. கஷ்டப்பட்டாலும் நான் வந்து பெருசாக கண்டுக்க மாட்டேன். ஆனால் ஒரே ஒருத்தனை கஷ்டப்படுத்துனது எனக்கு இது நாள் வரைக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் சைடு பக்கம் போகிறாருங்க, என்ட்ரன்ஸ் பக்கம். சரி என்னதான் அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை யார் தெரியுமா? ஜான்சனை மார்ஸ் மஞ்சு வரும்போது ஃபேன்ஸ் எல்லோரும் ஹேட் பண்ணும்போது என்ன தான் ஹேட் பண்ணுறீங்கல்ல, அப்போ எதுக்கு நீங்கள் வந்து என்னுடைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு ஒரு ட்ரெஸ் மாதிரி இருக்கும்ல ஜான்சனோட டிஷர்ட், அந்த டிஷர்ட்டை போட்டுட்டு வந்த குழந்தை இங்கே வந்திருக்குது. அந்த குழந்தைய பார்த்து I am sorry, நான் அன்றைக்கி உன்னை திட்டிட்டேன், எனக்கு உண்மையிலேயே வருத்தம் தான், நான் என்னுடைய கேரக்டருக்காக நான் அப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட போய் சாரி கேட்டு அப்பாலஜி கேட்டு கெட்டி பிடிச்சிட்டு இப்போ ஜான்சனா சொல்கிறாரு, நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணம் அந்த குழந்தை தான், அந்த குழந்தைய பார்க்கறதுக்காக தான் வந்தேன். ஸோ எதுக்குமே யூஸ் ஆகாத லோகன் பாலை பார்க்கறதுக்கு வரல. லோகன் நீ என்ன வேணால் பண்ணிக்க, என்னை பற்றி என்ன வேணால் பேசிக்க, அதுக்கு தக்க பதிலடி நான் கிளாஸ் இன் பாரிஸ் நாளை கழித்து உனக்கு கொடுக்குறேன். இந்த வாரம் சண்டே நான் உனக்கு பனிஷ் பண்ணுவேன், அந்த பனிஷ்மெண்ட் கண்டிப்பாக நீ உன் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் அப்படின்னு ஜான்சனா பேசியிருக்காரு.